வணக்கம் மக்களே, நல்ல தங்காளின் உண்மை கதை. நாம் இப்போது நல்ல தங்காளின் உண்மை வரலாறை தான் தற்போது காணப்போகிறோம். நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு வத்திராயிருப்பு அருகில் உள்ள அர்ச்சனாபுரம்தான். அந்த அர்ச்சனாபுரத்திலே இரு தம்பதிகளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் ஒரு இளவரசி போல் பெண் குழந்தையும் பிறந்தன. ஆண் குழந்தைக்கு நல்ல தம்பி என்றும் பெண் பிள்ளைக்கு நல்லதங்காள் என்றும் பெயர் சூட்டினார்கள். பெண் பிள்ளை நல்லதங்காளை சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தார்கள். 16 வயது பருவமங்கையை மானாமதுரையில் வாழும் காசிராஜன் என்பவருக்கு மணந்து கொடுத்தார்கள். நல்ல தம்பிக்கு திருமணமாகி நீலி அலங்காரியோடு வாழ்ந்து வந்தார். நல்லதங்காள் மணமுடித்து மானாமதுரையில் தன் அன்பு கணவரோடு வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். அவளின் போதாத நேரம் 10 ஆண்டுகளில் 7 குழந்தைக்கு தாயானாள் நல்லதங்காள். அவளின் வறுமை பிடித்த நேரம் 12 ஆண்டுகள் மழை பொழியாமல் வறுமையில் வாடி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் தன் அண்ணன் நல்லதம்பி இருக்கானே, அண்ணன் வீடு போனால் அன்னம் சாப்பிடலாம், மாமா வீடு போனால் மாம்பழம் சாப்பிடலாம், தமையன் வீடு சென்றால் தேங்காயும் சாப்பிடலாம், இளநீரும் அருந்தியும் என்று காட்டு வழி பாதையாக தான் பெற்ற 7 மக்களையும் அர்ச்சனாபுரம் அழைத்து வருகிறாள். காசிராஜன் போக வேண்டாம் என்று எவ்வளவோ எடுத்து கூறினார். பணம் இல்லை என்றால் எந்த பந்தமும் நமக்கு பயன் தராது என்றுதான் தாலி கட்டிய கணவன் கூறிய பேச்சை மீறி காட்டு வழியாக வரும்போது தன் தமையனை காண்கிறாள் நல்லதங்காள். தன் தமையனோ வேட்டையாட சென்று கொண்டிருக்கிறான். காட்டு வழி பாதையில் தன் தங்கையை காண்கிறான். வாங்க என் மருமக்களை என்று இரு கைகளால் அரவணைத்து, உன் மதினி வீட்டில் இருக்கிறாள், சென்று போய் பிள்ளைங்களுக்கு பசியாச்சு, நான் வேட்டையை முடித்து தம் அரண்மனைக்கு வருகிறேன் என்று வழி அனுப்பி வைக்கிறான் தன் அன்பு தங்கையை. அப்போது யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்ற பழமொழிக்கு ஏற்ப நீலி அலங்காரி மதனிக்கு ஒரு ஒச்சன் தகவல் தெரிவிக்க அவளோ இரும்பு கதவை ஈரமண்ணால் கொண்டு அடைக்கிறாள். அவள் கூறு அறியா நல்லதங்காள் மதனியோ மதனியே என்று அபயக்குரல் எழுப்பி அழைக்கிறாள். அவளோ ஜுரம் வந்தவள் போல் உடம்பு முடியாதவள் போய் படுத்து கொண்டிருக்கிறாள். நான் இவ்வீட்டில் பிறந்த பாலகி என்றால் கதவுகள் திறக்கட்டும் என்று அரைக்கதவுகள் அத்தனையும் தானாக திறந்தது. பசியோடு வந்த நல்லதங்காள் பெற்ற பிள்ளைகள் அழுகின மாங்காயும் தேங்காயும் பசியில் சாப்பிடுகிறார்கள். அண்ணன் வீடு வந்த நமக்கு இது ஒரு அலங்கோலமா என்று மனதில் எண்ணிக்கொண்டு, மதனி பிள்ளைங்களுக்கு பசியாக இருக்கிறார்கள், ஏதாவது இருந்தால் கொடுங்களேன் என்று நல்லதங்காள் கெஞ்ச வண்டுரித்த கேப்பையை கொடுத்து, இந்த பச்சை ஓலையும் பச்சை மட்டையும் தான் உள்ளதே, இதை வைத்து சமைத்து சாப்பிடுங்கள் என்று நீலி அலங்காரி உள்ளே சென்று விட்டாள். அவள் வந்து பார்க்கும்போது பச்சை மட்டைகளும் ஓலைகளும் பத்தி தீப்பிடித்து கொண்டு கேப்பை வெந்து வர அதனை எத்தி கீழே தள்ளிவிட்டாள் நீலி அலங்காரி. ஆனால் பிள்ளைகளோ கீழே தட்டிவிட்ட கஞ்சியை மண்ணோடு சேர்த்து சாப்பிட்ட தன் பிள்ளைங்களை அரண்மனைக்கு வெளியே அழைத்து வந்து, இனி நாம் உயிரோடு இருந்து இருந்து என்ன பலன் என்று மனதிலே எண்ணிக்கொண்டு காட்டு வழி பாதையாக ஒரு பாழடைந்த கிணற்றை நோக்கி ஒத்த வழி பாதையாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். அங்கு ஆடு மாடு மேய்ப்பவரிடம் பாழடைந்த கிணறு எங்குள்ளது என்று விசாரித்து கொண்டு அக்கிணற்றை நோக்கி வந்து விட்டாள். கிணற்றுக்கு அருகில் வந்து தன் தாலியை கலைச்சிவிட்டு ஒரு கல் பக்கத்திலே அந்த தாலியை கல்லிலே போட்டு, இது என் கணவர் கண்ணுக்கும் என் உடன் பிறந்த தமையன் கண்ணுக்கும் தான் தெரியணும் என்று மனதிலே எண்ணிக்கொண்டு தன் ஒவ்வொரு பிள்ளைகளை கிணற்றுக்குள் தூக்கி போட்டுவிட்டு தானும் அக்கிணற்றில் உயிரை மாய்த்தாள். 7 பிள்ளைகளையும் இறந்து மிதப்பது கூட தெரியாத அளவுக்கு தன் கூந்தல் முழு கிணற்றையும் மறைத்து விட்டது. அப்போது வேட்டைக்கு சென்று வீடு திரும்பி வந்த தன் தங்கையும் தன் தங்கை பெற்ற பிள்ளைகளையும் பார்க்க ஆவலாக ஓடோடி வருகிறான் நல்லதம்பி. வந்த இடத்தில் நீலி அலங்காரி பண்ணிய அக்கிரமங்களை அருகில் இருந்தோர் சொல்ல கண்ணீர் மல்க ஓடோடி தன் தங்கை சென்ற பாழடைந்த கிணற்றுக்கு வழி ஆவார கொப்பு இலைகளை நொடித்து போட்ட இடத்தை நோக்கி செல்லும்போது அந்நேரம் பாருங்கள், இவள் மாண்டு மடிந்து மூன்றாவது நாள் மானாமதுரையில் நல்ல மழை பொழிந்து செல்வ செழிப்பாகிற நேரம் தன்னவளையும் தன்னவளால் உருவாக்கப்பட்ட தன் 7 பிள்ளைகளையும் மானாமதுரைக்கு அழைத்து செல்ல காசிராஜ மன்னன் காட்டு வழி பாதையாக நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அப்போது அந்த அர்ச்சனாபுரத்தில் நல்ல தம்பியும் காசிராஜன் மன்னனும் சந்தித்து கொண்டு நடந்த விவரத்தை தன் தங்கை கணவரிடம் சொல்ல இருவரும் கண்ணீர் மல்க பாழடைந்த கிணற்றை உற்று நோக்க, இறைவா உனக்கு கண் இல்லையா கருணை இல்லையா என்று புலம்பிக் கொண்டு அவ்விடத்திலே காசிராஜ மன்னன் உயிரையும் பிரிந்தது. இந்த நீலி அலங்காரியால் தான் தன் தங்கையின் வம்சமே அழிந்தது என்று தன் மனைவியின் வீட்டாலையும் தன் மனைவியையும் அழித்துவிட்டு தானும் உயிரை மாய்த்து கொண்டார் நல்லதம்பி. இவர்களின் உயிரை மறுப்பித்து தெய்வமாக அவ்வூர் மக்கள் வணங்கி வருகிறார்கள். இயற்கை வளம் சூழ வயல்வெளிக்கிடையில் அக்கோவில் அமைந்துள்ளது. இன்றும் பௌர்ணமி அன்று சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது அர்ச்சனாபுரத்தில். நன்றி, வணக்கம் மக்களே.